ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தேங்காயை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட்டு தாங்க செய்ய போகிறோம். அடுத்தடுத்து நம்மளுக்கு தீபாவளி, ச விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி இந்த மாதிரி அடுத்தடுத்து நல்லா பண்டிகைகளாக வந்துட்டுருக்குதுங்க. அந்த டயத்தில் நம்ம தேங்காய் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு ஸ்வீட் செஞ்சு குழந்தைகளுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் இந்த சைஸில் நாலு தேங்காய் வந்து எடுத்துருக்குறேங்க. எடுத்து இதை துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், தேங்காய் நாலு தேங்காய் உடச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பு பகுதி அதிகமாக விழுகாமல் இந்த மாதிரி வெள்ளை பகுதியாக நம்ம இருக்கிறத கருப்பு விழுகாமல் துருவி எடுத்துக்கலாங்க. மெலிசான துருவலாக நான் வந்து அருகாமனையில் தான் துருவி எடுத்துருக்குறேங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு வானொலியை அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து நாலு தேங்காய் எடுத்ததுக்கு ஒரு கிலோ வந்து சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. அந்த ஒரு கிலோ சர்க்கரையை நான் சேர்த்திக்கிறேங்க இதில். பாருங்கள், சர்க்கரையை சேர்த்துட்டு இந்த நூற்றம்பது மில்லி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்குறேங்க. அதை இதை மட்டும் சேர்த்துனா போதுங்க, நமக்கு சர்க்கரை வந்து டக்குன்னு கரைஞ்சிருங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூடானோடனே சர்க்கரை வந்து டக்குன்னு கரைஞ்சி வருதுங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு கரைஞ்சி இந்த மாதிரி சர்க்கரை பபிள் சுட்டு வந்துருங்க. நம்ம தேங்காய் பருப்பிக்கு பாகு பதமெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி பபிள் சுட்டு கரைஞ்சி வந்தாலே போதுங்க. இது தேங்காய் பால் வந்து இதுலேருந்து வருங்க. அதனால் நம்மளுக்கு எதுவும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்தாம இந்த மாதிரி சர்க்கரை முங்குற அளவுக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு நூற்றம்பது மில்லி தண்ணி மட்டும் சேர்த்துனா போதுங்க. இப்போ தேங்காய் பூ வந்து நம்ம அது கூட போட்டு கலந்துக்கலாங்க. பாருங்க, போட்டு நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா பகுதியிலையும் சிறப் சர்க்கரை பாகு வந்து படுபடியாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூடு ஏறினோடனே நம்ம கலந்து விட்ட தேங்காய் வந்து தண்ணி விட்ட மாதிரி அதில் இருக்கிற பாலெல்லாம் பாருங்க, பாகு இவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு, நம்மளுக்கு உள்ளே தண்ணி மாதிரி இருக்குது பாருங்க. அதில் சுண்டி வர அளவுக்கு நம்ம இதை கிளறிட்டே இருக்கணுங்க கைவிடாமல். பாருங்கள், திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த அளவுக்கு அந்த தேங்காய் பால்லாம் சுண்டி வந்துருச்சுங்க. திருப்பி நம்ம கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கலாங்க. கலந்து விடுறது மட்டும் நம்ம அடியில் இருக்கிறது மேலே வர்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடியில் தேங்காய் வந்து சிகப்பாக மாறிடுங்க. இப்போ தேங்காய் பருப்பு வந்து ஒயிட் கலர் இல்லாமல் கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் கலந்து விட்டே இருக்கணுங்க. புதுசாக ட்ரை பண்ணுற பிகினர்ஸ் மட்டும் நிறைய போடாமல் ஒரே ஒரு தேங்காய் போட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு ஜீனி போட்டு சர்க்கரை சேர்த்தி நம்ம செஞ்சு பார்த்துட்டோம்னா கரெக்டாக பக்குவம் கிடச்சிருங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம நிறைய போட்டு செய்கிறப்ப ஈஸியாக இருக்குங்க. தேங்காய் பருப்பிக்கு நம்ம பாகு பாகு பதமும் பார்க்க வேண்டியது இல்லைங்க.
இனிப்பும் வந்து இவ்வளோ தான் போடணும் அப்படின்னு பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம கம்மியாக வேணாலும் குறைச்சி போட்டுக்கலாங்க, அதிகமாக வேணாலும் கொஞ்சம் கூட்டி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போவே ஓரளவுக்கு தண்ணி வந்து வற்றி வந்துருச்சுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வந்துருச்சுங்க. இது இது இதுவுமே இனிமே தான் வந்து நம்ம ஓரளவுக்கு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. மீடியம் சைஸில் அடுப்பை வச்சுக்கணுங்க. வச்சுட்டு கைவிடாமல் தீஞ்சு போயிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணுங்க. கிளறக்கெல்லாம் ஈஸியாக தான் இருக்குங்க, ஃப்ரீயாக. பாருங்கள், நம்மளுக்கு தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகி அந்த ஜவ்வு மாதிரி பிசுக்கு பதத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிருங்குது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நம்மளுக்கு திரண்டு வர்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. தேங்காய் பருக்கி வந்து தே தேங்காய் பருப்பிக்கு ஏலக்காயோ இல்லை எதுவும் எசன்ஸோ எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அதில் இருக்கிற தேங்காயோட ஸ்மெல்லே வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதனால் நான் வந்து எதுவும் சேர்த்த மாட்டேங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் சேர்த்து கலந்துக்கலாங்க உங்களுக்கு பிடிக்குன்னா. பாருங்கள், நான் ஒரு பிளேட் எடுத்து மைசூர்பா பிளேட் எடுத்து தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து தேய்ச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், அல்வா மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம ஆயிலோ நெய்யோ எதுவுமே சேர்த்துலிங்க. அந்த தேங்காய் இருக்கிற எண்ணெய் பசையிலேயே நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருங்க. இது மாதிரி உருட்டணும்னா இப்படி உருட்டி போட்டோம்னா அப்படியே உருட்டி போட்ட மேனிக்கு அப்படியே நிற்கிங்க. பாருங்கள், கீழே தளர்ந்து வராமல் உதிரி உதிரியாக கொல கொலன்னு போகாமல் உதிரி உதிரியாக அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா ஒரு ச நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்குது. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து நம்ம அந்த பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், இப்படி கொட்டிட்டு எல்லா பக்கம் சமமாக இதை விரவி விட்டுக்கலாங்க. நம்ம எல்லா பக்கம் ஈவனாக பரப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம சமமாக பரப்பி விட்டுக்கலாங்க. இதைய இந்த கரண்டிலேயே தோசை கரண்டிலேயே நம்மளுக்கு அமுத்தி விட்டால் நல்லா எல்லா இடத்துலையும் பரப்பி சமனம் சமமாக ஈவனாக வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துல ஈவனாக பரப்பி விட்டு நம்ம வந்து எந்த சைஸ் வேணுமோ பரப்பி அந்த சைஸில் கத்தியில் இந்த மாதிரி அறுத்து விட்டுக்கலாங்க. பீஸ் போட்டு அப்படியே விட்டுறலாங்க சூடு ஆறுற வரைக்கும்.
பாருங்கள், திருப்பி வச்சு இந்த பக்கமும் அதே மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ சதுரமாகவோ நீளமாகவோ அந்த சைஸ்க்கு நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் போட்டுவிட்டு இந்த சூடு தட்டு சூடு ஆறுற அளவு வரைக்கும் நம்ம அப்படியே வச்சிடலாங்க, எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. ஒரு இருபது நிமிஷம் வச்சோம்னா சூடு ஆறிடுங்க. இப்போ நாம் ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை நியூஸ் பேப்பரோ பட்டர் பேப்பரோ எது இருந்தாலும் அது இந்த மாதிரி இது மேலே போட்டு நம்ம எல்லா பக்கம் சுற்றி பிடிச்சிட்டு திருப்பி ஆப்போசிட்டில் அப்படியே வச்சு நம்ம ஒரு தட்டு தட்டினோம்னா எல்லாமே அப்படியே விழுந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி போட்டு நம்ம பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஈஸியாக நம்மளுக்கு விழுந்துருங்க. நல்லா சூடு ஆறி இருந்துச்சுன்னா ஃபுல்லுமே வந்துருங்க. இன்னும் பாதி இதில் நம்மளுக்கு இருக்குங்க. இது வந்து ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்கிறனால எனக்கு வந்து இது வரலைங்க. இந்த பக்கம் சூடு கொஞ்சம் ஆறுனது மட்டும் வந்துருக்குதுங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம விட்டோம்னா வந்துருங்க. பாரு, இந்த மாதிரி ஃப்ரீயாக எடுத்து வச்சிட்டோம்னா சூடு ஆறிடுங்க. கை பொறுக்கிற சூடில் இருக்குதுங்க. இப்போ சுத்தமாக சூடு ஆறுச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துருங்க. அது இப்போ நம்ம இந்த பீஸை தனித்தனியாக இப்படி எடுத்தோம்னா அறுத்து விட்டுருக்கறனால நல்லா ஈஸியாக பாருங்கள் இந்த மாதிரி வந்துருங்க. பாருங்கள், சுவையான தேங்காய் பர்பி நம்மளுக்கு ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.